உணவே மருந்து அப்படின்ற காலம் போய் இப்பெல்லாம் உணவே விஷம் அப்படின்ற காலம் வந்துருச்சுங்க. ஏன்னா நமக்கே தெரியாம விஷத்தை தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படிதான் கர்நாடகா மாநிலத்துல ஒரு சின்ன பையன் வந்து ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து சாப்பிட்டு ரொம்பவே அவதிப்பட்டிருக்கான். இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் ஸ்மோக் பிஸ்கட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இது வந்து நிறைய எக்ஸிபிஷன்ல இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த ஒரு ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து விற்பனை வந்து பண்ணுவாங்க. என்னன்னா சாதாரண பிஸ்கட்ல வந்து Liquid Nitrogen அப்படின்ற ஒரு கெமிக்கலை வந்து போட்டு அந்த ஒரு பிஸ்கட்ல வந்து புகை வர வைப்பாங்க. இந்த ஒரு பிஸ்கட்டை வந்து வாயில போட்டவுடனே அப்படியே ஜில்லுன்னு வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து வாயிலெல்லாம் வந்து புகை வரும். இது வந்து பார்க்க கவர்ச்சியா இருக்கு அப்படின்றனால நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க வந்து இந்த ஒரு ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து வாங்கி சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு சிறுவனும் வந்து இந்த ஒரு ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. ஆனா அவன் வாங்கி சாப்பிட்டவுடனே அவனோட தொண்டையில வந்து ஒரு மிகப்பெரிய வலி வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து அவன் வலியில வந்து பாவம் துடிச்சிருக்கான். உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எப்படியோ அந்த பையனை வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிடறனால இவ்வளவு ஆபத்து இருக்கா, அப்படி என்னதான் இந்த ஸ்மோக் பிஸ்கட்ல வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஸ்மோக் பிஸ்கட் வந்து உயிருக்கே ஆபத்தான ஒண்ணுதாங்க. ஏன்னா பிஸ்கட்டை வந்து நம்ம நார்மலா பிஸ்கட்டா சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பிஸ்கட்ல வந்து புகை வரணும், ஜில்லுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி Liquid Nitrogen அப்படின்ற அந்த ஒரு கெமிக்கலை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த Liquid Nitrogen வந்து நார்மலா எதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா உணவு வந்து கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பதப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்ப ஐஸ்கிரீம்லாம் வந்து கோல்டு உருகாம இருக்கணும் அப்படின்ற இடத்துல இந்த ட்ரை ஐஸை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி மீன் இது மாதிரி இறைச்சிலாம் வந்து வச்சிருக்கப்ப அது கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த ஒரு ட்ரை ஐஸை வந்து பயன்படுத்துவாங்க. அப்ப கூட வந்து இந்த ட்ரை ஐஸை வந்து கையில படாம கேர்ஃபுல்லா தான் வந்து பயன்படுத்தணும். அந்த மாதிரி தெரியாதனமா வந்து கையில பட்டுருச்சு அப்படின்னா கையே எரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டாக்டர்ஸ் வந்து இந்த லிக்விட் நைட்ரஜனை வந்து பயன்படுத்துறதுக்கு நிறைய வார்னிங் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி போய் உணவை பதப்படுத்துறதுக்காண்டி பயன்படுத்துற ஒரு கெமிக்கலை போய் உணவு கூட சேர்ந்து சாப்பிட்டா இது எவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இந்த லிக்விட் நைட்ரஜனோட தன்மையே என்னன்னா ஒரு பொருளை உறைய வைக்கிறது தாங்க இதோட வேலை. இப்ப ஏற்பட்ட லிக்விட் நைட்ரஜனை வந்து நம்ம Smoke biscuit வழியா வந்து வாயில வந்து போடும்போது இது வந்து பாத்தீங்கன்னா உணவு குழாயவே வந்து உறைய வச்சு ஒரு மிகப்பெரிய அடைப்பை வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் அந்த பையன் சாப்பிட்டவொடனே அவனுக்கு வந்து தொண்டை வலி அவ்வளோ அதிகமா இருக்குங்க. பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து நம்மளோட குழந்தைங்க தெரியாமையே வந்து சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க இந்த மாதிரி விஷயத்த சாப்பிட்றதுக்கான காரணம் என்னன்னா இது பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவா வந்து இருக்கும். நார்மலா வந்து பிஸ்கட் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி பிஸ்கட் சாப்பிடும் போது புகை வர்றதுக்கும் பரவாயில்லையே என்னமோ டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அதனால இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து தடை பண்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா மத்த மத்த விஷயத்தை எப்படி வந்து தடை பண்றோமோ அதே மாதிரி இந்த உணவுப் பொருட்களை வந்து தடை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியா வந்திருக்கலாம். இல்லைன்னா இதை வந்து தெரியாதனமா வந்து சாப்பிட்டு பெரிய பிரச்சனையில வந்து சிக்கிக்குவோம். பாருங்க, இப்பெல்லாம் என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. முதல்லாம் வந்து உணவே மருந்து அப்படின்ற காலம் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாம நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து உணவு வாயிலா வந்து சாப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்பெல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு போய் இட்லி தோசை ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நம்மள அந்த அளவுக்கு வினோதமா வந்து பாக்குறாங்க, என்ன இட்லி தோசையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப காலம் மாறி போய் பீஸா, பர்கரு, சவர்மா இந்த மாதிரி சாப்பிட்றதான் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஷனுக்காண்டி சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலே இவ்வளவு பிரச்சனைகள் வந்து வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம பழைய முறையில சாப்பிட்ட மாதிரி உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னாலே எந்த பிரச்சனையுமே வந்து வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.